Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரத்துல பேசக்கூடிய பேச்சுக்கள் இப்போ இந்தியா முழுக்க குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாமே இப்போ கட்டுரை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. மெல்ல மெல்ல ராகுல் காந்தி he is gaining grounds. மோடியினுடைய பிம்பம் வந்து சுக்குநூறா உடைஞ்சு சிதற ஆரம்பிச்சிருச்சு. அது மக்கள் மத்தியில இனிமேலும் எடுபட போவதில்லை. ஆனா மாறாக ராகுல் காந்தி இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரியான புது சிந்தனைகளோட இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் பேசினதில்லை அப்படின்னு குறிப்பிட்டு எழுத தொடங்கி இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
அது சரிதான். அவங்க சொல்ற விஷயங்கள் இதுவரைக்கும் யாருமே சிந்திக்காத கோணத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு புது பாதை அமைக்கிறாரு, புது விஷயங்கள் பேசுறாரு, பெண்களுக்காக பேசுறாரு, நாட்டுடைய நலனுக்காக பேசுறாரு என்பதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு ரெண்டு சிறந்த உதாரணங்கள் சொல்லலாம். முதல் பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் அமைப்பை ஒழிப்பதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம், அதை வந்து நான் செய்யாம நான் ஓய மாட்டேன், ஆர் எஸ் எஸ் காலி பண்ணணும். ஏன்னா நாட்டுடைய எல்லா சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் அந்த மதவாத அடிப்படை, மத அடிப்படை இந்துத்துவ கொள்கைகள்லாம் வந்து வேரூன்றி கிடக்குவதற்கு காரணம் வந்து இந்த ஆர் எஸ் எஸ் தான். இந்துத்துவாவை வந்து இந்தியாவில வீழ்த்தி விட்டாலே இந்து மதமும் மற்ற மதங்களும் வந்து இங்க வந்து நிம்மதியான ஒரு அதை வந்து நன்கு உணர்ந்து வைத்திருக்கார் ராகுல். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்துவதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை வந்து எந்த அரசியல் தலைவரும் வந்து சொன்னதில்லை. அப்படியே சொன்னாலும் அவன் நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்காங்களான்னு பார்த்தாலும் இல்ல. தமிழக கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இதை சொல்லுவார், ஆர் எஸ் எஸ் வந்து வீழ்த்தி வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
இதற்கு முன்னாடி த லெஜண்ட் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வந்து இதை சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல அது காங்கிரஸ் போன்ற ஒரு சாஃப்ட் இந்துத்துவா பேசக்கூடிய ஒரு கட்சியோட தலைமை பதவி, தலைமை பதவின்னு சொல்ல முடியாது, முன்னணி தலைவர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்துவேன்னு சொல்றது வந்து நிச்சயமா வந்து ஒரு புதிய சிந்தனை, ஒரு மாற்று பாதை தான்.
ம்.
இது காங்கிரஸ்ல இருக்கிற பல தலைவர்களுக்கே வந்து கொஞ்சம் வியப்பா தான் இருக்கும். அடுத்து முக்கியமான இன்னொரு பாயிண்ட் வந்து ராகுல் காந்தி என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பெண்களுடைய உழைப்பு, இந்த இந்த நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு பெண்களுடைய பங்கு வந்து எப்படி இருக்கு. தொடர் நம்ம இதெல்லாம் பேசியிருப்போம். பட் வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து இது ஒரு பொது மேடையில, இது ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல வந்து இதை பேசுறது வந்து மிக மிக ஆச்சரியமா இருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி, ஆஹ் பெண்களுக்கு வந்து நம்ம ஒரு நியாயம் செய்து செய்யறது இல்லை. ஏன்னா பெண்கள்னாலே வந்து we take them for granted. அவங்க வந்து பிள்ளைகளை வளர்க்கணும், ஹவுஸ் ஹோல்ட் ஆக்டிவிட்டிஸா பண்ணணும், டொமஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதியா இருக்கு.
ம். ம்.
அந்த பெண்களுக்கு நம்ம இப்போ வந்து ஒரு நியாயம் செய்யணும், அதுக்கும் நம்ம பே பண்ணணும். அவர்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த பொருளாதாரத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது சதவீதம் அளவுக்கு வந்து அவங்களுடைய உழைப்பு வந்து இந்த பொருளாதாரத்துல வந்து நமக்கு டர்ன் அரவுண்டா வருது. இது யாருமே கணக்கீடு செய்வதில்லை.
ம்.
ஏன்னா நீங்க கணக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ ஒரு ஆண் அவனுடைய சராசரி வேலை நேரம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஆபீஸ்க்கு போறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மீதி எட்டு மணி நேரம் அவன் வந்து தூங்குறான். இன்னொரு எட்டு மணி நேரம் கேளிக்கை, ரெக்ரியேஷன் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவன் வந்து செய்யறான். ஆனா ஒரு பெண்ணை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த எட்டு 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 இந்த கான்செப்ட் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. எட்டு மணி நேரம் அவங்க வந்து வேலைக்கு போகும் பெண்களாக இருந்தா எட்டு மணி நேரம் ஆபீஸ்ல வேலை செய்வாங்க. அகைன் வீட்டுக்கு வந்து மீண்டும் வந்து கணவனுக்கோ குழந்தைகளுக்கோ வந்து உணவு செய்து தருதல், அந்த வீட்டை வந்து சுத்தம் செய்யறது, பாத்திரங்களை கழுவுறது, இது போன்ற டொமஸ்டிக் ஆக்டிவிட்டிஸை இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அவங்க செய்ய வேண்டியிருக்கும்.
ம். ம்.
ஃபுல் ஃபிளெட்ஜ்டு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து டைமிங்கே கிடையாது. அவங்க வந்து ஃபுல் ஃபிளெட்ஜ்டாவே வந்து டொமஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ் வந்து இருப்பாங்க.
ஆமா.
தூங்குற நேரம் மட்டும்தான் எல்லாருக்கும் காமனா இருக்கும். சில வீட்டுல அது கூட க- இருக்காது. தூங்குறது கூட ம- ரொம்ப கு- குறைவான நேரங்கள் இருக்கும். சோ இந்த பாயிண்ட ரொம்ப கிளியர் கட்டா ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஐடென்டிஃபை பண்றாரு.
ம்.
பண்ணிட்டு பெண்கள் வந்து அதிக நேரம் வேலை செய்யறாங்க, ஆனா எய்தர் they get under paid, குறைவான ஊதியம் வந்து அவங்களுக்கு பே பண்ணப்படும், இல்லைன்னா அன்பெய்டு, அவங்களுக்கு நம்ம பே பண்றதே இல்ல, அவங்களுக்கு இதற்கான ஊதியம் நம்ம கொடுப்பதே இல்ல.
ம். ம்.
இதற்கு நான் என்ன சொல்யூஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிறதா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தேர்தல் அறிக்கையில ஆஹ் மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஏழை குடும்பத்துல வேலை செய்யும் பெண்களுக்கு, குறிப்பா அவர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கு கொடுக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா அந்த குடும்பம், ஒரு குடும்பம் நல்லா இருந்தாதான் அது வந்து ஒரு நேஷன் பில்டிங்க்கு வந்து அது உதவும். ஒரு கணவன், ஒரு மனைவி, அந்த குழந்தை, இவங்க எல்லாமே நிம்மதியா அன்றாட தேவைகளை அவங்களுக்கு பூர்த்தி செய்தால்தான் அது அப்படியே குடும்பம் வந்து ஒரு ஊராக மாறும். ஊர் வந்து ஒரு அஹ், மாவட்டம், வட்டம், மாநிலம் அப்படின்னு ஒரு நாடாக மாறும். சோ ஒரு வீட்டிலிருந்து தான் ஒரு நேஷன் பில்டிங் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
இதை உணர்ந்து கொண்ட ராகுல் காந்தி அவர்கள் பெண்கள் மேம்பாட்டிற்காக, அவங்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்காக மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக ம- ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு. இது வந்து ஒரு விஷனரி அப்ரோச். இந்த விஷயத்தை அஹ், பல எழுத்தாளர்கள், பல முன்னணி பேச்சாளர்கள், சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் வந்து சிலாகிச்சு கட்டுரை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. த ஒயர்ல வந்து அந்த ஒரு ஆர்டிகல் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அதை நான் படிச்சேன் தோழர். நிறைய விஷயங்கள் அதாவது ஆ, அவங்களும் ஒரு பெண்மணி தான்.
அவங்களுமே ஒரு பெண்மணி தான் நினைக்கிறேன்.
அவங்க வந்து என்னுடைய அவங்களுக்கு அவங்களுடைய அனுபவத்துல அவங்க இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் வந்து பார்த்ததில்ல, ராகுல் காந்தி போல ஒரு out of the box approach இருக்கிற ஒரு லீடரை நான் பார்த்ததில்ல அப்படின்னு வந்து அவரை பத்தி பெருமையா பேசுறாங்க.
ம். ம்.
அவங்க சொல்ற பல விஷயங்கள், அவங்க பல நாடுகளோட ஒப்பீடு செய்யறாங்க தோழர். உருகுவே, அமெரிக்கா போன்ற நாடுகள், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வந்து எப்படி வந்து விமன் லேபரர்ஸ்க்கு வந்து எப்படி பே பண்றாங்க, எந்தெந்த ஆஸ்பெக்ட்ல அவங்களுக்கு வந்து அநீதிகள் நடக்குது, எந்தெந்த இடத்துல வந்து அவங்க வந்து கண்டுக்காம வி- விடப்படுறாங்க, இது எல்லாமே வந்து ரொம்ப அழகா மேல்கோடிட்டு காமிச்சு நம்மளும் கிட்டத்தட்ட அது போலதான் இருக்கும் தோழர்.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, அஹ் இந்தியாவில குறிப்பா தமிழ்நாட்டுல கூட இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும்.
ம்.
சோ அவங்களுக்கு என்ன மெயின் கிரைட்டீரியானா சமைக்க தெரியுமா, பாத்திரம் தேய்க்க தெரியுமா, பாத்திரத்தை வந்து நீங்க பெரியவங்களை வந்து பாத்துப்பீங்களா, எங்க அப்பா அம்மாவை பாத்துப்பீங்களா, ஆக்சுவலா அது வந்து அ தாட் ப்ராசஸா பார்க்கும்போது இது கரெக்ட்ன்னு தான் தோணும்.
ம். புரியுது.
பட் அதுக்கு நம்ம அவங்களுக்கு பே பண்றோமா? அது ஒரு முக்கியமான வேலை தானே.
ம். ம்.
இப்போ ஹவுஸ் மெய்டுக்கு நீங்க பே பண்ணுவீங்கல்ல. ஹவுஸ் மெய்டுன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து பாத்திரம் கழுவுறாங்க, வீடு பெருக்க வராங்க. அவங்களுக்கு நம்ம பே பண்றோம். அது வந்து Under paid.
ம்.
அவங்களோட ஊதிய அவங்களோட செய்ற வேலைக்கு ஏத்த பே நம்ம பண்றோமான்னா கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் இப்படிதான் குடுப்போம்.
ம். ம். <clears throat>
அதே போல அ நம்ம மனைவியாகவே இருந்தாலும், நம்மளோட தாயாகவே இருந்தாலும், அவங்களுக்கு வந்து என்ன பே இதுவரைக்கும் நம்ம பண்ணியிருப்போம்? எதுவும் இல்ல.
ம்.
சோ ஒரு விமனோடைய உழைப்பை நம்ம என்னைக்குமே வந்து வேல்யூ பண்ணதே கிடையாது. அத வேல்யூ பண்றேன்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வருவதை எல்லாம் சிலாகிச்சு பேசுறாங்க. இதற்கு தோழர் இதுவரைக்கும் எதிரணியிலிருந்து எந்த எதிர்ப்பும் வரல.
ம்.
அந்த ஒரு குறிப்பிட்ட திட்டத்திற்கு மட்டும் பாஜக காரன் ஒருத்தன் கூட வாய் தொறக்கல.
<laughs> ஆமா. இல்ல அதனால தான் ம- மக்கள் மத்தியில, குறிப்பா பெண்கள் மத்தியில கிரவுண்ட் வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவா மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனாலதான் மோடி வந்து திரிச்சு பேச தொடங்கியிருக்கிறாரு, பொய் பேசுறாரு, அவதூற பரப்புறாரு, காங்கிரஸ் அறிக்கையில இது இருக்கு அது இருக்கு, உங்க தாலியை பறிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாருன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க இப்போ.
இல்லன்னா மட்டும் அவர் உண்மைய பேசிடுவாரா?
<laughs> கரெக்ட் தான். <laughs>
நீங்க என்ன பேசினாலும் அவர் பொய் தான் பேச போறார் தோழர். ஆனா நீங்க சொன்னது போல இது ஒரு பதட்டத்தை அவருக்கு வந்து உருவாக்கி இருக்கு.
ம்.
ஏன்னா அ வாக்கு சதவீதத்திலும் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தான் அதிக அளவுல வந்து வாக்கு சதவீதம் இருக்கு.
ம், ம், ம்.
எண்ணிக்கையிலும் சரி, இந்தியா இந்திய அளவுல ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். சோ இதுல வந்து அ இந்த கார்ப்பரேட்ஸ், இந்த சோசியல் மீடியால உட்கார்ந்து நுனிநாக்கு இங்கிலீஷ்ல வந்து பாலிடிக்ஸ் பேசுறவன்லாம் ஓட்டு போட மாட்டான்.
கண்டிப்பா.
ஆனா இந்த அரசாங்கத்தை வந்து நம்பும் மக்கள், அடித்தட்டு மக்கள் தான் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் நடக்காதா? இந்த அரசாங்கம் கிட்ட நாங்க ஏமாந்துட்டோம். இன்னொரு அரசு எங்களுக்கு வந்து ஒரு நியாயம் செய்யாதா?
ம்.
அப்படிங்கிற அந்த ஏக்கத்துல அவங்க ஓட்டு போட வருவாங்க. கண்டிப்பா வில்லேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஓட் டர்ன் அரவுண்டே வந்து எயிட்டி அண்ட் அபோவ் தான் இருக்கும். நீங்க ரூரல் அது சிட்டிஸ்ல சிட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தான் வந்து sixty and below fifty sixties இருக்கும்.
ம்.
இதனால தான் இந்த seventy percent sixty five percentage overall இந்தியான்னு நம்ம வந்து சொல்றோம். ஆக்சுவலா கிராமப்புறங்கள்ல ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும். இதை உணர்ந்து கொண்ட அரசியல் தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய நலனுக்காக வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இந்த மகாலட்சுமி திட்டம்.
ம்.
அதை வந்து ஏற்றுக்கொள்ளாத, அதை வந்து அங்கீகரிக்க தெரியாத ஒரு நபர் தான் மோடி. அதனால என்ன பண்றாரு, உங்க தாலியை பறிச்சிருவாங்க,
ம். ம்.
உங்க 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 குடும்பத்துல நான் ஒருத்தன், நீ என் குடும்பம் அப்படின்லாம் வந்து சென்டிமெண்டா பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தோழர், அவர் வந்து லாஸ்ட் ஏழாம் கட்டத்துல தான் வந்து அவர் போட்டியிடும் வாரணாசியில வந்து எலெக்ஷன் நடக்குது. அது வரைக்கும் அவர் வந்து இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எதற்கு வந்து மோடி அவர்களுடைய தொகு அவர் வந்து போட்டி போடும் அந்த வாரணாசி தொகுதியில வந்து கடைசி கட்டமானு வைக்கிறாங்க.
ஆ. <laughs>
அப்போ இவர் எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இவருடைய பிரச்சார வேலைகளை முடிச்சுட்டு இவர் போய் ஒரு தொகுதியில அஹ், பிரச்சாரம் பண்ணணும்னு தான் வச்சிருக்காங்க.
ம், ம்.
சோ இது எல்லாமே ஒரு செட்டிங். இந்த செட்டிங் வந்து அஹ், அவங்களுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா களம் வேறு. ராகுல் காந்தி வந்து பெண்கள் மனதிலே வந்து வென்றெடுத்து விட்டார்.
ம்.
இளைஞர்கள் மனதையும் வந்து வென்றெடுத்து விட்டார். ஏன்னா இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு ரிலேட்டடா வந்து எந்த ஒரு அரசியல் தலைவரும் இது போல பேசுனது கிடையாது. தொடர்ந்து அவர் அந்த வாதங்களை வச்சுக்கிட்டே வராரு.
ம்.
என்னைக்கு பாரத் ஜோடோ யாத்ரான்னு ஒரு விஷயத்துக்கு வந்து போக ஆரம்பிச்சாரோ அன்று முதல் இன்று வரை பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் வாழ்வாதாரம், இளைஞர்கள் முன்னேற்றம், இளைஞர்கள் வாழ்வாதாரம், இதை இதை பத்தி தான் அவர் அதிகம் பேசியிருக்காரு.
கண்டிப்பா.
சோ ராகுல் காந்தி வந்து டெஃபினெட்லி is gaining grounds. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ இந்த வாரணாசி அப்படின்னு சொன்ன உடனேயே பாத்தீங்கன்னா இப்போ ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன் அவர்கள்லாம் இப்போ வாயில எதையோ வச்சுக்கிட்டு பேசாம அமைதியா இருக்காங்க இல்லையா? நாட்டுல வந்து புரட்சி வந்தோடனே தான் நாங்க வந்து எந்திரிச்சு வருவோம் அப்படின்னு. அப்படி இருக்கிற இந்த நேரத்துல
நாட்டுல புரட்சி நம்ம உண்டு பண்ணணும், புரியுதுங்களா?
<laughs>
ரஜினிகாந்த் சொல்றது என்ன தெரியுமா? நீங்க புரட்சியை உண்டு பண்ணிட்டு என்ன கூப்பிடுங்க, அப்ப வரேன் நானு.
நாங்க வந்து இந்த செந்தில் வந்து க- ஒரு படத்துல பழைய படம் மலையை தூக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீதியை கிளப்பி விட்டுட்டு இங்க வந்து நின்னுட்டு எல்லாம் சேர்ந்து வந்து மலையை தூக்கி என் மேல வைங்க நான் தூக்குறேன் அப்படின்வான்ல, அந்த மாதிரிதான்.
ஆ. ஆ, ப- நட்புக்காக அந்த படம், நட்புக்காக படத்துலதான் வந்து மலையை தூக்கி என் கையில வாங்கி தூக்குறாரு.
ம்.
ரஜ- ரஜினிகாந்த் அப்படிதான், விஜயும் அப்படிதான். எனக்கு தெரிஞ்சு விஜயும் அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான்.
இல்ல அதான் எனக்கு இப்ப என்னன்னா, அமிதாப் பச்சன்ல இருந்து பாலிவுட்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள்ல இருந்து எல்லாம் வாயில என்னத்தையே வச்சு அடைச்சிக்கிட்டு ஏதோ ஏசி ரூம்ல உட்காந்துட்டு இருக்க இந்த நேரத்துல சண்டிகர் மேயர் தேர்தலில் நடந்த மிகப்பெரிய முறைகேடு இந்திய ஜனநாயகத்துக்கே ஒரு இழுக்குன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து சூரத்துல, இப்போ இந்தூர் மத்திய பிரதேசத்துல பாஜக காரர்கள் மாற்று எதிர் வேட்பாளர்கள் எல்லாரையும் மிரட்டி அவங்கள வாபஸ் பெற வச்சு அன்அப்போஸ்டா ஜெயிக்கிறாங்க இல்லையா? இது இந்தியால இப்படி ஒரு நடைமுறை இருக்கக்கூடாது, இது வந்து ஜனநாயக நாடு, யாராவது ஒருத்தர்னாலும் எதிர்த்து போட்டியிட இருக்கணும், மக்கள் வந்து அவங்களுக்கு வாக்களிக்கணும், அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷியாம் ரங்கீலா அப்படிங்கிற ஒரு கமெடியன், ஒரு ஸ்டாண்டப் கமெடியன், இவர் மோடி மாதிரியும் பேசுவாரு, பயங்கரமா ராகுல் காந்தி மாதிரியும் பேசி வட மாநிலத்துல மிகப்பெரிய அளவுல டிவி ஷோக்கள்ல புகழ்பெற்ற நபர். இப்ப இவர் ஒரு சேலஞ்சு கொடுத்திருக்கிறாரு, நான் மோடிக்கு எதிராக வாரணாசியில போட்டியிட போறேன், நான் இது வந்து என்னுடைய ஜனநாயக கடமை, இப்ப வாங்க பார்க்கலாம், நான் இதை ஆதரிக்கல, சூரத்துல வென்றது, மத்-, மத்திய பிரதேசத்துல வென்றதெல்லாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன், சண்டிகர்ல நடந்ததெல்லாம் ஏத்துக்கவே மாட்டேன், ஒரு சிட்டிசனா நான் மோடிக்கு எதிராக நிக்க போறேன், வாங்க மோதி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இது இப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த அஹ், ஷியாம் ரங்கீலா அவர்களுக்கு சல்யூட்ஸ் தோழர். ஒரு சல்யூட்ஸ், நம்ம சார்பா ஒரு சல்யூட்ஸ் வச்சிருவோம். ஏன்னா அஹ், நீங்க இந்த குஜராத்ல சூரத்ல நடந்த விஷயம் வந்து ஜனநாயக படுகொலை ஆக்சுவலா. அங்க அத்தனை பேர் நாமினேஷன் ஃபைல் பண்றாங்க.
ம்.
திடீர்னு ஒரு சம்பந்தப்பட்ட நபரை மட்டும் இடைநீக்கம் பண்றாங்க. அவனுடைய மனுவை வந்து வாபஸ் வாங்க செய்யறாங்க, இல்ல தகுதி நீக்கம் செய்யறாங்க, அது என்னவோ. உடனே மத்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து வித்ட்ரா பண்றாங்க. வித்ட்ரா பண்ணிட்டு அங்க இருக்கிற BJP வேட்பாளரை மட்டும் கரெக்டா ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது? இதுவே இதுவே ஒருவேளை அவரு தகுதி நீக்கம் செய்யாம இருந்தா அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணிருப்பாங்களா? கிடையாது.
ம்.
அப்போ உங்க அங்க போட்டி போடுற எல்லாருமே வந்து ஒரு மாறு வேடத்தில் வந்த ஆடுகள், அவ்வளவுதானே.
ம். ஆமா.
ஆட்டுக்குட்டி மாறு வேடத்துல வந்திருக்கு. இந்த விஷயத்தை வந்து ரொம்ப அழகா ஒரு காமன் மேனாக ஷியாம் ரங்கீலா அவர்கள், அவருடைய சில வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கேன் தோழர். மோடி போலவே பேசுவார். ஒரு இருபத்தி ஒன்பது வயசு இளைஞன் தான், ரொம்பலாம் அதிக வயசுலாம் இல்ல.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் வந்து மோடி என்ன இன்னைக்கு வந்து மோடி எதிர்த்து பேச வந்து பெரிய பெரிய நடிகர்களே பயப்படுறாங்க. நீங்க சொன்னது போல அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், ஷாருக் கான், சல்மான் கான் ஒருத்தராலையும் பேச முடியல. மோடி எதிர்த்து ஒரு ஸ்டே சின்ன ஸ்டேட்மெண்ட் கூட, ஜனநாயக நாடுங்க, ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட யாரும் சொல்றது இல்ல. அதுக்கு கூட பயப்படுறாங்க.
ம்.
அப்படி இருக்க பட்சத்துல ஒரு காமெடியன், அவருக்கு என்ன பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்க போகுது சொல்லுங்க. ஆனா அவருக்கு இந்த நாட்டின் மீது அக்கறை இருக்கு.
ம்.
அவரு முன் வந்து சொல்றாரு, நான் வந்து போட்டியிட போறேன். என்ன சொல்றாருன்னா, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவரு பிடிக்காதவங்க எதிர்க்க எதிரில் இருக்கிற ஒருத்தருக்காவது யாருன்னா ஓட்டு போடுங்க, எதிர்க்க யாராவது ஒருத்தராவது இருக்கணும், அதுதான் ஜனநாயகம்.
ம்.
ஒருத்தர் மட்டுமே இருப்பது வந்து ஜனநாயகம் கிடையாதுன்னு சொல்றாரு. இது அஹ் இந்த மாதிரி ஆட்கள் தான் தேவை. இப்படி ஒரு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும், ஒரு போட்டி இருக்கணும். அந்த போட்டியில தான் வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நமக்கு ஆயிரம் சந்தேகங்கள் விமர்சனங்கள் இருந்தாலும் மோடிக்காக வாக்களிச்ச மக்கள்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருப்பாங்க. அவங்க முப்பது சதவீதம் தான் இருந்தாலுமே அந்த முப்பது சதவீதம் தான் மெஜாரிட்டினா அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம்.
ஆமா.
அதை ஏற்றுக்கொண்டதால தான் இன்னி வரைக்கும் அவரை நம்ம பிரதமர்னு சொல்றோம். அப்படி அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சமாவது அந்த ஒரு தேர்தல் நடக்கணும் இல்லையா? நடந்தாதானே வந்து அந்த களம் என்ன, அங்க இருக்கிற மக்கள் எதற்காக வந்து வாக்களிச்சாங்கன்னு தெரியும். நீங்க போட்டி போடாம அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்க வைக்கிறது பேர் எலெக்ஷன். அதுக்கு எதுக்கு ஒரு election commission? Election கமிஷனை டிஸ்மேண்டில் பண்ணிடுங்க.
ம்.
டிஸ்மேண்டில் பண்ணிட்டு எல்லா இடத்துலயும் அண்ணன் போஸ்டா ஒரு கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் போயிட்டே இருங்க.
ம்.
இப்ப ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் எங்க இருக்கு தோழர்? அப்படி ஒரு கான்செப்டே இல்லாம போயிடும் இல்லைங்களா? சோ ஷாம் ரங்கீலா போன்ற நபர்கள் வந்து நிறைய ஷாம் ரங்கீலாக்கள் தேவை.
ம்.
அவங்க கண்டிப்பா இது போன்ற நபர்களை வந்து விடாமல் போட்டி போடணும். போட்டி போட்டு மக்கள் ஆதரவாக அவங்க வந்து நிக்கணும்.
கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரு கேள்வி. நம்ம எல்லாம் கொரோனா காலத்துல எவ்வளவு பெரிய பாடுகள் பட்டிருப்போம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த தடுப்பூசி போடுறதுல கூட மோடியினுடைய புகைப்படத்தை போட்டு அதுலயும் ஒரு பாப்புலாரிட்டி தேடின கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். இப்போ லண்டன்ல ஒரு நீதிமன்றத்துல அந்த தடுப்பூசியை தயார் பண்ண நிறுவனமே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து ரத்த உறைவு ஏற்படும், சிலருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது இப்போ வட மாநிலங்கள்ல ஒரு மிகப்பெரிய பீதியை கிளப்பியிருக்கு, மக்கள் மத்தியில கடும் கோபத்தையும் உருவாக்கி இருக்கு. ஏன்னா அகிலேஷ் யாதவ் போன்ற அரசியல்வாதிகள்லாம் முன்னாக்கூட்டியே அதை வந்து எச்சரிச்சாங்க. இப்போ அந்த விஷயங்கள் வந்து டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இப்போ பாஜக வந்து பயந்து போய் அந்த சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய மோடியினுடைய புகைப்படத்தை நீக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வர தொடங்கி இருக்கு. அதுவும் நேத்து தான் அந்த செய்தி, இன்னைக்கு அதை மாத்தி இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதற்கு வந்து சில பாஜக காரன் என்ன உருட்டுறான்னா, கேட்டீங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க. மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு.
ம்.
Moral code of conduct election அந்த மார்ச் பதினஞ்சு முதல் அமலுக்கு அமலுக்கு வந்திருக்காம். அந்த மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருப்பதால் மோடியோட புகைப்படத்தை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களாம். மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒண்ணு இருப்பதை வந்து பாஜக காரன் சொல்றதுதான் உச்சகட்ட ஒரு காமெடி அது ஆக்சுவலா.
அதான் அன்னைக்கே பண்ணிருக்கணும். ம், ம், ம்.
மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அவரு அ இஸ்லாமியர்களை பத்தி பேசும்போது தெரியாதா? உங்க உங்களுடைய வளங்களை வந்து எடுத்து உங்க தாலிகளை அறுத்து, இந்துக்களே உங்களுடைய தாலிகளை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு குடுத்துருவாங்க.
ம்.
அவங்க நிறைய புள்ள பெத்து இந்த நாட்டோட வளங்கள்லாம் அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு பேசும்போதெல்லாம் மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தெரியலையா? ஜெய் பஜ்ரங்க பலின்னு பேசும்போது அன்னைக்கு வந்து மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தெரியலையா? அமித்ஷா அவர்கள் வந்து அ எப்படி நாங்க அடக்கி வச்சோம் பாத்தீங்களா? எப்படி நாங்க கொண்டு வந்து பாத்தீங்களா ரெண்டாயிரத்தி நாலுல அப்படின்னு சொல்லி குஜராத் தேர்தல்ல வந்து பேசும்போது மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தெரியலையா? எண்பது விசஸ் இருபது அப்படின்னு சொல்லும் போது மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தெரியலையா? இப்ப BJP காரன் இப்படி ஒரு உருட்டு உருட்டுனா தோழர். அந்த விஷயத்துக்கு நம்ம போய் தேடி பாக்குறோம். என்னடா இது இப்படி ஒண்ணு பண்ணிருக்காங்களே, இவனுக்கு என்ன உருட்டுறானுங்கன்னு போய் பார்த்தா, இல்லைங்க மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, அதனாலதான் நாங்க அந்த போட்டோவை ரிமூவ் பண்ணிட்டோம். அவ்வளோ நல்லவங்களாடா நீங்க. தோழர், ஒரு சாவு வீடா இருந்தா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எழவு வீடா இருந்தா அங்க வந்து பிணமா இருப்பாங்க, கல்யாண வீடா இருந்தா மாப்பிள்ளையா இருப்பாங்க.
ம்.
அது போலதான் இது. கோவிட் வந்து உச்சத்துல இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு வேக்சின் தான் ஒரு நிவாரணம்னு வரும்போது அந்த வேக்சின்ல ஒரு போட்டோவை போட்டாங்க. அந்த வேக்சின்ல ஒரு சிக்கல்னு வரும்போது அந்த போட்டோவை எடுக்கிறாங்க.
ம்.
இதுதான் தோழர், வைக்கிறதும் இவங்க தான், அதை எடுக்கிறதும் இவங்க தான்.
ம்.
இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், இவங்களே அதை எடுப்பாங்களாம். ஸோ இதெல்லாம் இரட்டை வேடம்.
ம்.
மக்களுக்கு கிளியர் கட்டா தெரியும். இவங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் இவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்திற்கு எல்லாமே வந்து அ எதுக்கும் அவங்க வந்து கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு கட்சி தான் BJP. நம்ம என்ன விமர்சனம் செய்தாலும் அதை அப்படியே தொடச்சு போட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுவாங்க. சோ மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இவங்க எப்ப எத்தகைய ஒரு மோசமான ஆட்கள்னு. அ அவங்க தான் இறுதி எஜமானர்கள். அவங்க புரிஞ்சுப்பாங்க இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம்.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.